ரேவதி மறக்காம என்ன செய்வார்கள்?
அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன விளாக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து லன்ச் என்ன பண்ணேன், அப்புறம் வந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா பையன் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் அவன் வாங்கம்மா எங்கேயாச்சும் வெளில போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுருந்தான். அதோட ஆற்றங்கரை கடற்கரைக்கு தான் போகணும். ஆற்றங்கரை கடற்கரைங்கிறது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோப்பேர்மடம் லைனில் சித்தார்கோட்டை, புதுவலசை, பனைக்குளம் லைனில் ஆற்றங்கரை லாஸ்ட் ஊராக இருக்கும். அப்புறம் வந்து ராமேஸ்வரம் போகிற ரூட்டில் வந்தீங்கன்னா நரிப்பாலத்து சைடில் வந்து அழகன்குளம் தாண்டி அடுத்த ஊர் ஆற்றங்கரை தான். இந்த நதி பார்த்திங்கன்னா நதிப்பாலம் வழியாக ஆற்றங்கரைக்கு போகுது வைகை ஆறு. இது போய் ஆற்றங்கரை கடலில் கலக்கிற அந்த ஆற்றங்கரை கடலோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாக் ஜலசந்தி. இது வந்து ரெண்டும் ஒன்றா கலக்கிறனால அது வந்து ஆற்றங்கரை முகத்துவாரமாக திகழுது. வாங்க நம்ம இப்போ வந்து சமையல் வேலையை பார்த்துட்டு அப்புறமேல அதை பற்றி பேசிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து ஈரல் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஈரலும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல்னு சொல்லுவோம் தான், ரெண்டு தான் வாங்கி வச்சுருந்தேன். அதை தான் இப்போ வந்து கிரேவி மாதிரி பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் லன்ச் வந்து பார்த்திங்கன்னா இது ஈரல் கிரேவி, அப்புறம் வந்து சாம்பார் தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். முள்ளங்கி போட்ட சாம்பார், முள்ளங்கி சாம்பார் வச்சு இதை கிரேவி மாதிரி பண்ணி அப்புறம் வந்து சிக்கன் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு சிக்கனு, கொஞ்சம் வந்து கோழி முள்ளோடு உள்ள கறியுமா இருந்துச்சு. நான் முள்ளோடு உள்ள கறியை வந்து குழம்பு வைப்பேன். முள் இல்லாத சிக்கனை தான் நான் பொரிப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் முள்ளோடு உள்ள சிக்கன் ரெண்டு மூணு தாளிச்சாக்காண்டி எடுத்து வச்சுருந்ததை சரி ஈரலோடு போட்டு பொரிப்போம். ஏன்னா என் பொண்ணு பார்த்திங்கன்னா அவளுக்கு முடியலைன்னு தான் நான் சுவரொட்டியே வாங்குகிறேன் ஈரல் இதுக. அவள் எதையுமே சாப்பிட்றதில்ல. அதனால் அதை எங்களுக்கு பெரட்டிட்டு சாம்பார் வச்சுட்டு அவளுக்கு அந்த ஈரலையும் கோழி சிக்கனையும் பொரிச்சு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வச்சுருவோம்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கிட்டேன். கடுகு உளுந்து வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கத்திரிக்காய் வந்து நறுக்கி அதில் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து விசிலில் வந்து ஏற்கனவே பருப்பு, முள்ளங்கி, கேரட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா விசிலில் அடித்து வச்சுட்டேன். அதனால கத்திரிக்காய் கொஞ்சம் வேக லேட் எடுக்கும்னு சொல்லிட்டு நான் இதை வந்து நல்லா வதக்கிக்கிட்டேன். ஆனாலும் நான் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய்லாம் சேர்க்க தான் செய்வோம். கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சு. அதான் சரி கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் எண்ணெயில் வதக்கிட்டேன்.
தக்காளி எப்பவும் பருப்போடு சேர்த்து அவிச்சு எடுத்துருவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் மறந்துட்டேன். கொஞ்சம் வேலை ஹெவியாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் டைமும் இல்லை. ஏன்னா பொண்ணு வந்து லஞ்ச் கொடுத்து விட சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டா. நான் ராம்நாடு போயிட்டேன். ராம்நாடு போயிட்டு வந்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்ல, அதனால எனக்கு லேட் ஆயிடுச்சு. நான் வந்து ஏற்கனவே பருப்பு விசிலில் அடித்து வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அதை எடுத்து தாளித்து அதில் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருந்தேன், அதை சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து எப்போவுமே ஆச்சி சாம்பார் பொடி, அப்புறம் ஈகிள் சாம்பார் பொடி ரெண்டும் சேர்ந்து சாம்பார் வைப்பேன். என்னமோ தெரியல, நான் இது ரெண்டுக்குமே அடிக்ட் ஆகிட்டேன். பார்த்தீங்கன்னா பிரியாணி பண்ணினாலும் அப்படி தான், ஈகிள் பிரியாணி பவுட்ரு அப்புறம் ஆச்சி பிரியாணி பவுட்ரு ரெண்டும் சேர்த்து தான் நான் பிரியாணி பண்ணுவேன். நம்ம வந்து தாளித்து அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அதில் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து தேவையான அளவு புளி கரைசலை நான் ஒன்றாவே சேர்த்து வேக வச்சுட்டேன். ஏன்னா டைம் இல்லாத பட்சத்தினால, இல்லைன்னா லாஸ்ட்டாக பருப்பு சாரி தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் தான் புளி சேர்க்கணும். டைம் இல்லாதனால நான் ஒன்றாவே சேர்த்துட்டேன் எல்லாத்தையும். நம்ம பருப்பு வேக வச்சிருந்ததில் காய்கறி சொன்னேன், ஒரு ரெண்டு திங்ஸ் சொல்ல மறந்துட்டேன். பார்த்திங்கன்னா வெள்ளை பூண்டு பல் இருக்குல்ல, அதில் மலம் போடுவோம்னு சொல்லுவோம்ல, அதில் ஒரு பெரிய பூடு, அதில் ஒரு பூடு நான் சேர்த்துக்கிட்டேன். ஏழு எட்டு பல் இருக்கும் அந்த அளவுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்து தான் நான் பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து சேர்த்துக்கிட்டேன். எல்லா வேலையும் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தாளித்து ஊற்றுவேன். இந்த டைம் கொஞ்சம் டைம் இல்லாதனால கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கோழி ஈரல் வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அதை தண்ணி வடிகிறதுக்கு நான் அந்த வடியோடையே சேர்த்து வச்சுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று பார்த்தோம்னா கொஞ்சம் ஈர சத்துலாம் போயிடுச்சு. ஏன்னா ஈரல் பார்த்திங்களா, சிக்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஈரல்னாவே பொதுவாக கொஞ்சம் ஈரசதத்தோடு தான் இருக்கும். அதனால் நான் எப்போவுமே இப்படி வடிகிறதுல வச்சுருவேன். அப்படி எத்தனை தடவையோ க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா எப்படியோ ஒரு துண்டு வந்து ரத்த கட்டி மாதிரி அதில் கிடந்துருச்சு. அது எனக்கு திருப்பி ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ஈரல் வந்து பெரட்டி வைக்கிறதுக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் வந்து ஃபுட் கலர் கொஞ்சம், லெமன் லெமன் வந்து மீடியம் சைஸில் பாதி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் முட்டையில் வந்து வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கிட்டேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தேவையான அளவு சேர்த்து பெரட்டி வச்சுட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும் இது. அதுக்குள்ளே நம்ம வந்து ஈரல் கிரேவி பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அதை ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஈரல் கிரேவி நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு ஏலம் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெப்பர் பொடி மூணு சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஈரலையும் அதில் சேர்த்து தேவையான அளவு மிளகாய் தூள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. ஏன்னா ஈரலுக்கு வந்து கொஞ்சம் உரப்பு இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம்னா என்ன டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து தேங்காய் எண்ணெய் இல்லாதனால நான் வந்து இப்போ சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் பண்ணினேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தப்பே இல்லை, சூப்பராக இருக்கும். சாம்பார் வேலை முடிஞ்சனால பக்கத்துலேயே நான் வந்து சிக்கனை பொரிக்கிறதுக்கு போட்டுட்டேன். அப்பச்சட்டியில் தான் நான் எப்போவுமே பொரிப்பேன். சிக்கனை பொரிக்கிறதுக்கு போட்டுட்டு அங்கிட்டு கிரேவி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது.
ஈரலும் நுரையீரலும் போட்டு வச்சுருந்தோம்ல, அதுதான் அங்கே வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருந்துச்சு. அதில் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு விசில் போக விட்டுட்டு சிம்மில் போட்டுட்டேன். சிம்மில் போட்டு நம்ம கிளற கிளற அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வர தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதோட சரியான வெயில் டைமில் அதனால் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க முடியலை. மாமி வந்து உம்ராவுக்கு போயிருக்காங்க. அதனால உம்ராவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஊருக்கு வந்திருந்தப்போ கொஞ்சம் லெமன் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு நாலஞ்சு பீஸ் இருந்துச்சு. அதோட நான் அதைத்தான் ஒன்று எடுத்து சரி இந்த வெயிலுக்கு ஒரு லெமன் ஜூஸ் ஆச்சு போட்டு குடிப்போம்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு தான் வேலை பார்த்தேன். வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. கரெக்டாக மணி பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் தேர்ட்டி இருக்கும். பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்துட்டு லஞ்சு முடிச்சுட்டு போயிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் எடுத்த விளாக் தான். ஈவினிங் வந்து பையன் ஸ்கூல் விட்டு வரும்போதே வாட்டர் பாட்டிலில் இருந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டே வருவான். எப்போவுமே வாட்டர் கேன்லேயோ எதுலேயுமே தண்ணி இருந்தால் அவனை கொண்டு போய் அதை கீழே ஊற்றினா தான் மனசாரேன், அப்போ தான் அவனுக்கு திருப்திப்படும். அதனால் எதுலேயுமே வாட்டரில் வந்து தண்ணி வைக்கிறதுக்கு நான் பயப்படுவேன். தண்ணியாக என்னையான்னு தெரியாமல் தூக்கி ஊற்றிடுவானேன்னு நானும் கண்டிச்சும் பார்த்துட்டேன், அடிச்சும் பார்த்துட்டேன். அவன் வந்து அது வாட்டர்னே நினச்சிக்கிறான். வாட்ரு எப்படின்னா நம்ம வந்து கடையில் இருக்கும் பிஸ்லரி, அப்புறம் வந்து நம்ம இப்போ தண்ணி பாட்டிலில் வாங்கி வச்சுருப்போம்ல, அதையும் எடுத்து அந்த மாதிரி தான் ஃபில்ட்ரு பண்ண தண்ணி எதாக இருந்தாலும் வாட்டர் கேனில் உள்ள தூக்கி டக்குன்னு கீழே ஊற்றிடுறான். உங்கள் வீட்டு குட்டி பசங்கள்லாம் எப்படி அப்படி தானா? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா அதோட நான் கடற்கரைக்கு போகிறோம்னு சொன்னோம்ல, இப்போ வந்துட்டோம். இது ஆற்றங்கரை கடற்கரை தான். எங்கள் ஊர் பீச்லையெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி வந்து நாங்கள் இது வரைக்கும் பார்க்கல. இந்த மாதிரி சங்கு அப்புறம் சுப்பி இதுலெல்லாம் உசுரோடு உள்ளது வந்து நாங்கள் இந்த திங்ஸ் மாதிரி எங்கள் கடலில் இது வரைக்கும் நான் பிறந்த வயசுக்கு பார்த்ததில்ல. இப்போ தான் ஆற்றங்கரை கடலுக்குமே நான் பெரும்பாலும் போனதில்லை. என்னுடைய லைஃப்லேயே மொத்தமாக மூணு தடவை என்னமோ தான் போயிருக்கிறேன். அப்படி போன சமயத்தில் இதை வந்து போன ட்ரிப் நான் போன வீடியோவில் வந்து அப்லோ எடுத்துகிட்டு வந்திருந்ததை நான் வந்து ஷார்ட்ஸ்லேயும் வீடியோலையும் அப்லோட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ விளாக்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு மறுபடியும் அதை போய் பார்க்கணுன்னு ஒரு ஆசை. பையன் வந்து பீச்சுக்கு போவோம் வாங்கம்மா எங்கேயாச்சும் போவோம்னு சொன்னோடனே நான் தான் ஆற்றங்கரை பீச்சுக்கு தான் போகணுன்னு முடிவு பண்ணேன். அதோட சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. பையனுக்கு கூட தெரியாது, சஸ்பென்ஸாக தான். எங்கள் கடலை தாண்டும் போது தான் என்னம்மா கடற்கரைக்கு போகாமல் நேராக போகிறேன்னு கேட்டப்போ ஆற்றங்கரைக்கு போகிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா போகிற வழியெல்லாம் ஃபங்க்ஷன் வேலை. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்தில் போக வேண்டிய ஒரு கால் மணி நேரத்தில் போக வேண்டிய இடத்த அரை மணி நேரம் ஆஃப் அன் ஹவருக்கு மேலே எங்களுக்கு ஆயிடுச்சு நாங்கள் அங்கே போய் சேர்றதுக்கு. ஏன்னு பார்த்திங்கன்னா வழி நெடுகும் வெடி பட்டாசு அந்த மாதிரி போட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து திருவிழா முளைக்கொட்டு அப்படி இப்படின்னு ரொம்ப ஃபங்க்ஷன் தானே நாங்கள் போகிறதுக்கு ரொம்ப லேட்டானுச்சு. கடைசியில் ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். இப்போ வந்து பீச்சில் தான் இருக்கிறோம். என்ன நம்ம ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆக வேண்டிய இடத்துக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆனிச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப இதாக இருக்கும்ல, டயர்டாக இருக்கும்ல. அந்த மாதிரி தான் டைமும் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. வீடியோ வந்து கொஞ்சம் வந்து எடுக்க முடியலை.
என்ன எடுக்க முடியலன்னா கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது, அவ்வளவுதான். ஆயிட்டாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு என்ன ஒரு கவலை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வீடியோவுடைய கிளாரிட்டி தான். வீடியோவுடைய கிளாரிட்டி இருந்தால் தான் அந்த சேனல் ரீச் ஆகும். அதனால் எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அந்த மண்ணை பார்த்தீங்களா, கடல் மண்ணை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு என் பொண்ணு கையில் அள்ளி காமிக்க சொன்ன மண் எப்படி இருக்குன்னு காமின்னு பார்த்தா அப்படியே மண் போகும்போது ஒரு பையன் அள்ளிட்டு போயிடுவோம்னு சொன்னோம், சுத்தமாக மறந்துட்டு வந்துட்டோம். பீச்சுக்கு நேம் பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் பீச்சுன்னு சொல்கிறாங்க. எதுக்கு கடலில் உள்ள மண்ணை அள்ளிட்டு போக ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தப்பாக நினைக்காதீங்க. ஸ்கூலில் எதுவும் ப்ராஜெக்ட் வச்சா, பாலைவனம் இந்த மாதிரி கடல் பகுதியை சார்ந்தது எதுவும் ப்ராஜெக்ட் வச்சா அதில் போட்டு வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ல, அதனால தான். இது நாங்கள் வந்து போனதுமே எடுத்தது. அதனாடி கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு அழகாக இருக்கும். பார்த்தா நெட்டுக்கு கருவாடு காய போட்டிருந்தாங்க. இது வந்து சாப்பிட்றதா வீணானதா என்னன்னு தெரியல, ரொம்ப குட்டி குட்டியாக கிடந்துச்சு. அதனாடி இது என்னன்னு தெரியலை. அதுவும் அந்த கருவாடோடைய நேமும் எனக்கு தெரியலை, ஏன்னா பார்க்காததாக இருந்துச்சு, தெரியாத மீனாக இருந்துச்சு, பேர் எனக்கு சுத்தமாக தெரியலை. அங்கே தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து கப்பலாக போட்டா என்னன்னு எனக்கு தெரியலை. அதிலே வந்து ஆட்களை ஏற்றிக்கிட்டு போனாங்க. எனக்கு என்ன ஒன்று பயம், என் பையன் வந்து போகணும்னு சொன்னான். எனக்கு இப்படிலாம் போகணும்னு ஆசை தான். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து அதில் போகிறதுக்கு வந்து சேஃப்டி ட்ரெஸ் எதுவும் கிடையாது. அதனால் எனக்கு போகிறதுக்கு கொஞ்சம் பயம், வேணான்னு சொல்லிட்டேன் பசங்கள்கிட்ட. ஏன்னா எப்போவுமே நம்ம சேஃப்டி ஜாக்கெட் போட்டு போனோம்னா தான் நல்லது. கடலோட இதை யாராலையும் கணிக்க முடியாது. நம்ம வந்து பிறந்ததே வாழ்கிறதுக்காக தான், எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணான்னு சொல்லிட்டேன். பையனுக்கும் பொண்ணுக்கும் கோவம், அவங்களுக்கு வந்து புரியாது நம்ம சொல்கிறது, நம்ம தானே அதை வந்து கிளியர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்த விட்டு கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன், வேறு பக்கம் போயிட்டேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம கன்னியாகுமரி இருக்குல்ல, கன்னியாகுமரியில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு எனக்கு இந்த இடத்த பார்க்கும்போது. இது ஆற்றங்கரையில் தான் ஆறும் கடலும் ஒன்று சேர்கிற இடத்துல இப்படி தான் பாறையாக போட்டு வச்சுருக்காங்க. நம்ம போய் பார்க்கலாம். ஈவினிங் டயத்தில் இதெல்லாம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த லாஸ்ட்டு திட்டு மணல் தெரியுதுல, அங்கிட்டு உள்ளது வந்து வைகை ஆறு, இந்த பக்கம் உள்ளது பார்த்திங்கன்னா இதுதான் கடல். இதை தாண்டி தான் நம்ம போகணும். ஆனால் வந்து சின்ன பசங்களை கூட்டிகிட்டு போகிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக தான் போகணும். ஏன்னா வந்து இது குண்டும் குழியுமாக தான் இருக்குது. பாறைகள் போட்டு பாதுகாப்பாக தான் வச்சுருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சேஃப்டியாக போயிடுவோம். ஆனால் சின்ன பசங்க வந்து சேஃப்டியாக போக மாட்டாங்க. எப்படி நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய இடத்துலன்னு சொல்கிறேன், என் பையன் பண்ணுற அட்டகாசத்தை வச்சு. ஒரு அடி தாண்டுனா குட்டி பதினாறு அடி தாண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் என்னுடைய பையனை நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே அவன் பதினாறு என்ன முப்பத்தி ரெண்டு ஸ்டெப் கூட எடுத்து வச்சிடறான். அதனால எனக்கு ரொம்ப பயம். அதே மாதிரி வீடியோ எடுக்கிறவங்களும் ஃபோனை பத்திரமா வச்சுருங்க. ஃபோன் விழுந்துச்சுன்னா கிட்டத்தட்ட அந்த அடியில் போணுச்சுன்னா நம்மளால் எடுக்கவே முடியாது. வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், லாஸ்ட்டில் இருக்கிற பசங்க, நான் இருக்கிற இடம் இங்கே, அப்போ என்னோட தானே அவங்க வந்தாங்க, அவ்வளோ ஸ்பீடில் போயிட்டாங்க. பார்த்தீங்களா, ஆறும் கடலும் ஒன்று சேர்றது இதுதான்.
எனக்கு வந்து இதையும் தாண்டி அந்த மணல் திட்டில் போய் பார்க்கணும்னு ஆசை. அதில் உள்ளூரில் உள்ளவங்க தான் போவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நிறையா பேர் இறங்கி அந்த ஆறில் மீன் பிடிச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. எங்கள் அக்கா ஊர் தான் இது. ஆனாலும் நான் வந்து இனிமேல் போகும்போது தான் அக்காட்ட கேட்டு பார்க்கலாமான்னு சொல்லிட்டு போகேன். நானும் கிட்டத்தட்ட இதோட ரெண்டு மூணு டைம் வந்துட்டேன். அக்கா ஊருங்க தான் இருக்குன்னு பேர். இது வரைக்கும் அக்கா வீட்டுக்கு போகவே இல்லை. இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு டைம் வரும்போது தான் அங்கேயும் போயிட்டு வரேனே. உங்களுக்கு கிளியராக காட்டுறதுக்காக தான் இப்போ வந்து நான் வந்து அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட்டுக்கு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஆறில் நிற்கிறோம். வைகை ஆறுக்கிட்டால் தான் நான் நிற்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆரம்பம் பார்த்திங்கன்னா கடலில் ஆரம்பிக்கும். இந்த முடிவு பார்த்திங்கன்னா வைகை ஆறில் முடியும். இங்கிட்டிருந்து நம்ம போகும்போது இது ஆரம்பம், அது முடிவு, அந்த மாதிரி ரெண்டு பக்கம் மாறி மாறி வரும். அங்கேருந்து கிளம்பியாச்சு. அவ்வளோ தூரம் நம்ம நடந்து போயிட்டு வந்திருக்கிறோம். கல்லை ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. வெளியூரில் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஆற்றங்கரையாக இப்படின்னு ஒரு ஆச்சரியம். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ காசு செலவழித்து தான் நம்ம கன்னியாகுமரியில் போய் அதை பார்த்துட்டு வரோம். அதே மாதிரியே இங்கே இருக்க போகும்போது அதுதான் இதுதானான்னு தோன்ற அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அநியாயத்துக்கு சொல்லக்கூடாது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எல்லாமே கவர்மெண்ட் பண்ணதாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து பொதுவாக ஊர் ஜமாத்தாலேயோ ஊர் நிர்வாகியாலேயோ இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. இது ஜமாத் தான் பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. நான் நினைக்கிறேன் ஒருவேளை அரசாங்கம் தான் பண்ணியிருக்கலாம்னு. என்னன்னு நம்மளுக்கு வந்து கிளியராக தெரியாது. டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஃபோனில் இருக்கும்ல லைட்டு, அதை ஆன் பண்ணி தான் நான் இப்போ வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், அங்கே வந்து சூரியன் வந்து சாரி நிலாவே உதயமாயிருச்சு. இது வந்து நான் ரொம்ப தூரம் நடந்து போய் தான் இந்த வீடியோலாம் எடுத்தேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்கணும் தான் நான் கொடுத்துருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இங்கே வந்து பார்க்கணும். குளிக்க முடியாத இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா கடலில் குளிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா கட்டாயம் அந்த ஆற்றங்கரை கடலில் வந்து குளிங்க. ஆனால் பாதுகாப்பாக இருங்க. குளிக்கிறது பெருசில்லை, பாதுகாப்பாக இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு நாள் டைம் நான் போனதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக குளிக்க தான் அங்கே வர்றாங்க. நிறையா பேர் நம்ம நாட்டு ஆளுக்க தான் இங்கே வர்றாங்கன்னு பார்த்தா அப்படி இல்லை, வடநாட்டு ஆட்கள் நான் அதிகமாக பார்க்குறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நரிப்பாலம் சைடு அப்படியே ராமேஸ்வரம் போயிட்டு வந்துடுறாங்க. ரிட்டனில் வந்து இங்கே குளிக்கிறாங்க. வெள்ளை அங்கே தெரிஞ்சிருச்சு, இந்த ஊரும் நல்லா பிரபலமாயிருச்சு இப்போதைக்கு. நல்லா வந்து குளிக்கிறாங்க எல்லோரும். அலையே இல்லாமல் கிடக்கிறனால கொஞ்சம் நல்லா குளிக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனாலும் உங்களுடைய சேஃப்டி உங்கள் கையில் தான் இருக்குது, பார்த்துக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா குளிங்க, இல்லைன்னா குளிக்காதீங்க. நாங்கள் கொஞ்சம் நேரம் கடலில் தான் உட்காந்துருந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தோம். நடந்து போகிறதா இருந்தால் அந்த கடல் வந்து அந்த கல் மேலெல்லாம் ஏறி நம்ம நடந்து கடலை வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு திரும்பி ரிட்டன் வரும்போது திரும்பி அந்த கல்லுலேயே ஏறி கொஞ்சம் ஒரு பாதி தூரம் போயிட்டு நம்ம கீழே இறங்குனோம்னா கடற்கரை ஓரத்தில் நடக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து கால் வலிக்காமல் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். எப்படின்னா கடல் ஓரத்தில் நடக்கும்போது கால் வலிக்கலை. நான் அந்த டைம் அந்த பக்கம் இருந்து வந்து நாங்கள் இந்த பக்கம் ஆறு பக்கம் இறங்கி மணலில் நடக்கும்போது நடக்கவே முடியலை, அவ்வளோ மணல்.
பொதுவாகவே கடற்கரையில் மணல் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இங்கே மணல் வண்டி வண்டியாக குமிச்சு போட்டிருக்காங்க. அதனால் நடக்கவே முடியலை. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டி நான் சாரி நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த பக்கம் தான் போவேன். நீங்களும் பாருங்கள். அந்த பாறை மேலே ஏறி போயிட்டு பாறையிலே சைடில் வ இறங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் இறங்கி கடல் ஓரத்துலேயே நடந்து வந்துடுங்க.
ரேவதி மறுக்காம என்ன செய்வார்கள்?
நடந்து வந்து கரையேறுங்க.
இப்ப
இல்லைன்னா அவ்வளோதான், அந்த மாதிரி இருக்குது. நைட் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ப லஞ்ச் மட்டும்தான் செஞ்சு வச்சுட்டு போயிருந்தேன். நைட்டுக்கு எதுவும் பண்ணலை, டிஃபன் பண்ணலாம்னு இருந்தோம். அதனால் இப்போ வந்து நான் வந்து கடல சட்னி வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நெடக்கடலை, பொரிகடலை, புளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி அதுக்கப்புறம் சட்டி சட்டியை வச்சு சட்டி சூடானதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் சேர்த்து கடுகுளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா க அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவோம். கருவேப்பிலை நல்லா கருகுனா தான் சூப்பராக இருக்குது. நல்லா கருக வச்சுக்கோங்க. இது எல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சங்கு எல்லாம் பிடிச்சிக்கிட்டு வந்தோம் கடலில் இருந்து. அதெல்லாம் செத்து போயிடாமல் இருக்கிறதுக்காக நிறைய பையன் வளர்க்குறேன்னு சொல்லி கொண்டு வந்திருக்கான். நிறையா உப்பள்ளி போட்டு சட்டியில் வச்சுருந்தான். சங்கு, சுப்பி, நண்டு எல்லாமே இதில் இருக்குது. இதை பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதெல்லாம் அரிய வகை உயிரினங்கள் அதனை இருக்குன்னு. இது வந்து எல்லாமே இறைவனுடைய படைப்பில் எத்தனை வகை கடலுக்குள்ளே என்னென்ன அல்லாவுடைய படைப்பில் உருவாகிருக்குது. எல்லாமே அல்லாவுக்கு தான் அந்த பெருமை எல்லாம் புகழும் போய் சேரும். நல்லா கடுகு உளுந்துலாம் நல்லா வெடித்ததுக்கப்புறம் நல்லா கருவேப்பிலை நல்லா காஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சாரி சட்னியை சேர்த்துக்கலாம். சட்னியை சேர்த்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிளறிக்குங்க. நம்ம சட்னியை தாளிச்சதுமா ஸ்டவ்
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவேன், இல்லைன்னா சட்னி வெந்துடும். சட்னி வெந்துட்டாலே அது ஒரு மாதிரி டேஸ்ட்லாம் போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.